Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதம் ஒரு நாள் இதை செய்யுங்கள், 1வருடம் கோவில் சென்ற புண்ணியமும் தானம் செய்த பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மார்கழி மாதம் அப்படின்னாலே எல்லா கோவில்கள்லையுமே பெரிய கோவில்கள்ல இருந்து சின்ன கோவில்கள் வரைக்குமே அந்த காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடக்கும், அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிற்கே உகந்த ஒரு மாதம். அதனால தான் நமது முன்னோர்கள் எந்த மங்கள நிகழ்ச்சிகளையுமே இந்த மாதத்தில் வந்து செய்ய மாட்டாங்க. நமது கவனம் முழுவதும் அந்த இறை வழிபாட்டிலேயே இருக்கணும் அப்படின்றதுனால தான். ஏன்னா தேவர்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றதுனால இந்த மாதத்தில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அது 1000 மடங்கு உங்களுக்கு புண்ணியத்தையும் அந்த பலன்களையும் அள்ளி கொடுக்கும். அதே போல தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இதை நீங்கள் ஒரு முறை இந்த மார்கழி மாதத்தில் செய்தாலே 1வருடம் கோவிலுக்கு சென்ற அந்த புண்ணியமும் தானம் செய்த அந்த புண்ணியமும் பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து அறிவியல் பூர்வமாகவும் அவங்க தெரிந்து கொண்டு தான் இந்த பழக்க வழக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதெல்லாம் பார்த்தாலே நமக்கு எப்படி இவங்களுக்கு இப்படி எல்லா விஷயமும் தெரிந்து இப்படிலாம் வகுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும். அதே போல் தான் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எந்திரிக்கணும் அப்படின்னு நமது முன்னோர்கள் வலியுறுத்தி வைத்ததற்கு முழு காரணம், அந்த காலை நேரத்தில் அந்த அற்புதமான ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு சுத்தமான காற்று நம்மளுக்கு வந்து கிடைக்கும். மற்ற மாதங்களில் இருப்பதை விட அந்த ஆக்சிஜன் வந்து சுத்தமானது. அது நம்ம உடம்புல படுறதும் சரி, நம்ம சுவாசிப்பதும் சரி, பல்வேறு நோய்களுக்கு மருந்தாகும் அப்படின்றத உணர்ந்ததுனால தான் அந்த அதிகாலையில் நம்ம எழுந்து சும்மா எந்திரிங்கன்னா யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. அதனால் இந்த இறை வழிபாட்டை வந்து அவங்க வந்து செயல்படுத்தி வந்திருக்கின்றார்கள். அதே போல் அந்த தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்றதுனாலையும் அதையும் தெரிந்து தான் சாஸ்திரங்களும் சரி முன்னோர்களும் சரி நமக்கு சில வழிமுறைகளை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் முக்கியமானது அந்த கோவில்களில் காலையில் நடக்கக்கூடிய அந்த பூஜைகள். அந்த பூஜைகளில் நம்ம வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் வந்து ஏற்படும். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டாலும் நீங்கள் 1வருடம் கோவிலுக்கு சென்ற பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் அந்த நம்ம வந்து இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கோம். அந்த உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளைக்கு பூஜைக்கு வந்து கொடுங்க. அது வந்து அந்த கோவிலை பொறுத்து அவங்க வந்து காசு வந்து வாங்குவாங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அதிகபட்ச செலவுலாம் ஆகாது. ஒரு நாள் வந்து நீங்கள் பூஜைக்கு உண்டான அந்த பொறுப்பை வந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த பூஜையில் உங்கள் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த சுவாமியை தரிசனம் செய்யுங்கள். அந்த அபிஷேக ஆராதனைகளை வந்து கண்குளிர காணுங்கள். நிச்சயமாக நீங்கள் வருடம் முழுவதும் அந்த சுவாமிக்கு அந்த அபிஷேக ஆராதனைகள் செய்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் என்ன வரம் வேண்டுமோ உங்களுக்கு கிடைக்கும். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
பெரிய பெரிய கோவில்களில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பூஜைக்கு வந்து கொடுப்பாங்க. 30 நாளுமே 2 பேர் 10 பேர் கூட கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன ஆலயத்தில் வந்து கொடுக்கறதுக்கு யாருமே இல்லாமல் அந்த பூசாரிகள் வந்து எளிமையாக செய்வாங்க. அந்த மாதிரி கோவில்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து, இந்த சின்ன சின்ன கோவில்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் இந்த பூஜையை வந்து நீங்கள் சிறப்பாக பண்ணி கொடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அந்த கடவுள் வந்து கொடுப்பார். அதனால் இந்த பெரிய கோவில்களுக்கு கொடுப்பதை காட்டிலும் நீங்கள் சின்ன கோவில்களுக்கு நீங்கள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக அந்த பலன்களே வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு வருடம் அந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபட்ட பலனும் புண்ணியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் நம்ம வீட்லேயுமே நீங்கள் ஒரு நாளாச்சும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு பூஜை செய்யுங்க. காமாட்சி விளக்காவது ஏற்றி வைத்து அதற்கப்புறமா வீட்டிற்கு வெளியே 2 அகல் விளக்கு வந்து ஏற்றி வைத்து வழிபாடு வந்து செய்யுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் சகலவிதமான சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த குளிரில் தினமும் எந்திரிப்பது கஷ்டம்தான். அந்த ஒரு வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி நாட்களாவது எழுந்திருத்து அந்த விளக்கு ஏற்றி வீட்டிற்கு வெளியே நிலைவாசல்லையுமே விளக்கு ஏற்றி வழிபட்டு வாங்க. நிச்சயமாக அந்த மாற்றம் உங்களுக்கே தெரியும். மாலை நேரத்துலையுமே நம்ம வீட்டிற்கு வெளியே நிலைவாசலில் 2 விளக்கு வந்து நீங்கள் வந்து ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். இப்போ அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காக்கை குருவிகளுக்கு உணவளிப்பது, தண்ணீர் அளிப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சௌபாக்கியத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். புண்ணியங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் பெருகும். அடுத்த தலைமுறைக்கு கூட அந்த புண்ணியம் வந்து கிடைக்கும். அதனால் அந்த காகத்திற்கு தினமும் சோறு வைப்பது, அந்த பறவைகளுக்கு ஏதாவது அரிசி இந்த மாதிரி போடுவது, தண்ணீர் அவங்களுக்கு வந்து தண்ணீர் கொடுப்பது, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து செய்யுங்க. அடுத்தது தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இந்த அன்னதானம் வந்து இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் ஒருத்தர் 2 பேருக்காவது ஒரு நாளாவது வாங்கி கொடுத்துருங்க. வருடம் முழுவதும் நீங்கள் நிறைய பேருக்கு அன்னதானம் செய்த பலனும் புண்ணியமும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் தலைமுறைக்கும் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த அன்னதானம் வந்து செய்ய மறக்காதீங்க. முடிஞ்சால் தினமுமே ஒருத்தவங்களுக்காவது தயிர் சாதம் வந்து வாங்கி கொடுங்க. அல்லது ஏதாவது ஒரு நாளாச்சும் நீங்கள் வந்து அந்த அன்னதானம் வந்து செய்யுங்க. அன்னதானம்னா நிறைய பேருக்கு நம்ம கொடுக்கணுமா அப்படின்றது கிடையாது. ஒருத்தவங்களுக்கு உங்கள் கையால் ஏதாவது செஞ்சாலே போதும். அந்த தான தர்மங்கள் தான் நம்ம தலை காக்கும் அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ பாவங்கள் செய்தாலும் அந்த கடைசி காலத்தில் சொர்க்கத்தில் நம்ம வந்து ஏதாவது சின்ன தர்மமாவது நம்ம வந்து செஞ்சுருக்கோமா அப்படின்றதான் அந்த கடவுள் வந்து பார்ப்பார். அதனால் உங்களை அறியாமல் யாருக்காவது ஒரு சின்ன ஒரு எளிய தானம் செஞ்சிருங்கனால கூட அது வந்து உங்கள் தலை காக்கும், அது வந்து உங்கள் தலைமுறையையும் காக்கும். அதனால தான் இந்த தானத்தை வந்து இந்த மார்கழி மாதம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கும் உங்கள் அடுத்த தலைமுறைகளுக்கும் பல மடங்கு பல கோடி நன்மைகளை கொடுக்கும். அதாவது நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாள் செய்யக்கூடிய அந்த தானம் ஒரு வருடம் நீங்கள் வந்து அந்த தானம் செய்த பலனும் புண்ணியமும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த இரண்டு விஷயங்களையுமே நீங்கள் செய்யுங்க. நீங்கள் ஒரு முறை ஆலயத்திற்கு நீங்கள் அந்த தனூர் பூஜை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வருடம் கோவிலுக்கு சென்ற பலனும், ஒரு முறை தானம் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு வருடம் தானம் செய்த பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.